பகத் ஃபாசில் வந்து இந்த திரைப்படத்தில் பெரிய ரோல் பண்ணியிருக்காரு. பேசும் அவர் கண்டிப்பாக இந்த படத்தில் ஃபகத் ஃபாசில் ரோல் பேசும் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலுமே அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்கா சார் அவர்?
உண்மையாக இந்த படத்துடைய சென்டர் தூணே பில்லரே அவர் தான். நான் கூட என்ன நினச்சேன், சரி நம்ம நான் maamannan, வடிவேலு, அப்புறம் உதயநிதி இவங்கெல்லாம் இது பண்ணணும். ஆனால் மனுஷன் வந்து கண்ணுலேயே வந்து நடித்து கலக்கி எடுத்துட்டாப்புல. அதுக்கு வந்து நமக்கு வந்து விக்ரம் படமே ஒரு சாட்சி. இந்த படத்தில் வந்து இந்த கேரக்டர் அடுத்து என்ன பண்ண போகுதுன்னு ஆடியன்ஸ் யூகிக்கவே முடியாத அளவுக்கு தன்னுடைய நடிப்பில் அசால்ட்டாக பண்ணிட்டு போகிறாப்புல. குறிப்பாக வந்து ஒரு தான் சார்ந்த சமூகத்தினர் வந்து இருப்பாங்க, அவங்க காலில் விழணும், இவர் மன்னிப்பு கேட்கணுன்ட்டு ஒரு காட்சி ஒன்று வரும். அப்போ அவர் என்ன கொஞ்ச நேரம் இருங்க நான் அந்த போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி ஒரு ரூமுக்குள்ளே போவார். அப்படி போய் உள்ள ரூமில் போய் தான் ஒய்ஃப் இருப்பாங்க, சும்மா அப்படி ஒரு ஹக் பண்ணிவிட்டு ஒரு ஆஸ்வாசப்படுத்தின்னு வந்து காலில் விழுவாப்புல. விழுந்தவொடனே அந்த கண்ணுக்கு வரைக்கும் ஒரு ஷார்ட் ஒன்று வச்சுருப்பாப்புல. mari selvaraj பிரமாதமாக இருக்கும் வந்து.